எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வாத்து வளர்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து வாத்துக்காகவும் நாட்டுக்கோழிக்காகவும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. நம்ம செகண்ட் சேனலில் வந்து ஏஎஸ் அக்ரிகல்ச்சர் சேனல்லையும் வந்து நாட்டுக்கோழிகளை பற்றி நிறைய தகவல்கள் போட்டுக்கிட்டு வரோம். சரிங்களா? நீங்கள் வந்து இதுலேயும் பாருங்கள், அதுலேயும் கட்டாயமாக போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நாட்டுக்கோழிக்காகவும் வாத்துக்காகவும் வான்கோழிக்காகவும் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ஏஎஸ் அக்ரிகல்ச்சர் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள தகவல்கள் ஏஎஸ் அக்ரிகல்ச்சர்லேயும் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து வாத்து வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நல்லா வளர்ந்துருச்சு. மூணு மாதம் தான் ஆகுது. அழகாக வாத்து எல்லாமே வளர்ந்துட்டாங்க. ஆனால் ஒரு வாத்து மட்டும் இறந்து போச்சு. என்ன காரணம்னா, வாசலில் நாங்கள் கவுத்துருந்தோம், வீட்டு வாசலில். அப்போ ஏதோ எலியா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு வச்சுட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு வாத்து என்ன தலையை கடிச்சு போட்டுடுச்சு, அது இறந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒன்று மட்டும் இருந்தது, அதையுமே ஏதோ கடிச்சு வச்சுருந்ததுனால கால்கள் சரியாகலை, அப்படியே இருந்து உணவு சரியாக எடுக்க முடியாது இருந்தது. ஆனால் என்னோடய பசங்க வந்து அதை கரெக்டாக பராமரிப்பு பண்ணி நல்லா வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து கொஞ்ச நாளுக்கு மேற்பட்டு என்ன ஆச்சுன்னா, நாங்கள் நாட்டுக்கோழி குஞ்சுகளோட தானே விட்டு வச்சுருந்தோம் வாத்தை. அப்போ வந்து நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து மேலே இருக்கிற நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து வாத்து வந்து கொத்த ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அன்றைக்கி வந்து வீட்டில் இல்லை. வந்து ஈவினிங் பார்க்கும்பொழுது கொத்தி கொஞ்சமாக சதெல்லாம் வந்து ரத்தம் வந்து இருந்தது. ஆனால் மஞ்சள் வச்சு நாங்கள் பராமரிப்பு தான் பண்ணிட்டு வந்தோம். கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா இருந்தது. ஆனால் வந்து அதுக்கு மேற்பட்டு அதுக்கு முடியல. ஏன்னா முன்னாடியே வந்து எலிலாம் வேறு கடிச்சு வச்சுருந்ததுனால அது பிழைக்கலை, அது இறந்து போச்சு. பொரிச்ச எட்டு வாத்துகளில் ரெண்டு வாத்து இறந்து போச்சு. இல்லை இப்போதைக்கு. ஆனால் நோயெல்லாம் எதுவும் வரல, நல்லா தான் ஆரோக்கியமாக இருந்தது. நோயெல்லாம் வந்து இறக்கலை, நல்லா ஆக்டிவாக தான் இருந்தாங்க. பாருங்கள், மூணு மாதம்தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ அழகாக வளர்ந்துட்டாங்கன்னு. நாங்கள் வந்து கூண்டுக்குள்ளாரே வச்சுருந்ததுனால வேறு கொஞ்சம் முடியெல்லாம் மேலே சரியாக இல்லை. ஏன்னா நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து வாத்து மேலே இருக்கிற இந்த முடிகளை வந்து பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா திறந்து விட ஆரம்பிச்சிட்டோம். அதுலேருந்து இப்போ கண்டினியூவாக வெளியில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் வந்து ஈவினிங் டைமில் மட்டும் கீழே இருக்கிற சின்ன நாட்டுக்கோழி குஞ்சுகளை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடிட்டு வாத்து குஞ்சுகளை ஃப்ரீயாக விட்டுடுவோம் கூண்டில். சரிங்களா? ஏன்னா வந்து நாட்டுக்கோழி கூ நாட்டுக்கோழிகளோட வாத்தை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது வாத்து வந்து சீக்கிரமாக உடல் எடை வந்துடுது. அதை நாங்களும் கண்கூடாக பார்த்துருக்கோம். இப்போ நீங்களுமே பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள். இன்னும் வந்து நம்ம எங்கே இந்த மாதிரி குளக்கரைக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போய் மேய்க்க ஆரம்பித்தோன்னா அங்கே கிடைக்கிற நத்தை பூச்சி புழுக்களை அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா இன்னும் சீக்கிரமாக உடல் எடை வந்துடும் வாத்துக்களை பொறுத்த வரைக்கும். நீங்களே பார்க்கலாம் தண்ணியில் எப்படி ஆட்டம் போடுறாங்கன்னு. வாத்துகளுக்கு தண்ணி வந்து அவங்க விளையாடுறதுக்கும் நீந்துறதுக்கும் அது ரொம்ப உதவி செய்யும். அதே சமயம் தீவனம் வைக்கிறேன்னா வாத்துகள் வந்து தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா அடைச்சிக்கும் தொண்டையில்.
நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா தீவனத்துக்கு பக்கத்திலே வந்து கட்டாயமாக தண்ணி வைக்கணும். அதே சமயம் தீவனத்தில் எப்பயுமே ஈரப்பதம் இருக்கணும். வாத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணியில் கலந்து வச்சா மட்டும்தான் தீவனம் வந்து அவங்களுக்கு அடைக்காமல் உள்ளே போகும். எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க பாருங்கள். கமெண்ட்டில் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க வாத்தை போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அவங்களுக்காக தான் மெயினாக இன்றைக்கி வாத்தை பற்றி இப்போ கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து வாத்து வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கட்டாயமாக வளங்க. ஏன்னா வாத்து வந்து இப்போ மழை கிளைமேட்டுக்கு அழகாக சூப்பராக வளரும். ஏன்னா ஈரம் தான் அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து இடம் இருந்துச்சுன்னா அல்லது வாத்து குஞ்சுகள் கிடைச்சிதுன்னா வாங்கிட்டு வந்து வளங்க. கட்டாயமாக வாத்துகள் வந்து நல்ல முறையில் வளர்ந்து நல்லபடியாக முட்டைகள் நிறையா கொடுக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் கட்டாயமாக வாத்துகள் கிட்ட முட்டைகள் கிடைக்கும். வாத்துகள் எப்பயுமே அதிகாலையிலேயே முட்டையிட்டுடும், அது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா வாத்துகள் வந்து நிறைய முட்டைகள் இட்டு இன்னும் நம்ம நிறைய உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வாத்து பற்றின தகவல் ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாத்து வளர்க்கணும்னு இருந்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கட்டாயம் இந்த முறையில் வளங்க. வாத்துகள் வந்து நல்ல முறையில் வளர்ந்து நிறைய முட்டைகள் இடும், சரிங்களா? இந்த வாத்துக்குட்டிகளை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கட்டாயமாக புரியும் வாத்துகள் வளர்ப்பு ரொம்ப லாபகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருக்கிறவங்க சும்மா ஒரு ரெண்டு மூணு ஜோடி வாங்கி விட்டாலே போதும், நிறைய வாத்துகள் உற்பத்தி செஞ்சிடலாம். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாத்தை பற்றின தகவல் வேறு எதுவும் தேவைன்னா கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பதிவிட நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.